வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்றிரவு இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டுவிட்டு நீ நிம்மதியாக உறங்கு. நிச்சயமாக நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்தது நடக்கும். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ நினைத்ததை எல்லாம் எவ்வளவோ உன் வாழ்க்கையில் மாற்றிக்கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களும் உறுதியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தந்திடும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த கந்தன் நிச்சயமாக உனக்கு நன்மைகளை ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமாக நான் உன் கண் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம், இந்த கிருத்திகையினுடைய இரவானது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அதிசயத்தை கொடுக்கும். நாளைய மங்கள செவ்வாய் கிழமையின் விடியல் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். நீ ஆசைப்பட்டதை விடவும் உனக்கான அற்புதங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும். முருகா முருகா என்று சொல்லி நாளைய விடியலை தொடங்கும் என் பிள்ளைக்கு நிச்சயமாக கண் விழிக்கும் பொழுது கந்தனின் வேலையோ மயிலையோ காண வேண்டிய பாக்கியம் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த கந்தன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கந்தனின் பெயரையோ அல்லது கந்தனினுடைய நாமங்களை எங்கேனும் நீ கண்டுவிட்டாலோ, ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை கண்டுவிட்டாலோ என் பிள்ளை, நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். உன்னை தேடி உன் அப்பன் நான் வந்து விட்டேன் என்பதனை. உன்னை தேடி நான் வந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கட்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் கந்தனின் அருளை பெற்றுவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம். கந்தனின் அருளை நீ உணர்ந்து விட்ட பிறகு உன்னை தேடி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் தேவையில்லை. உன் அப்பன் நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் தொடர்ச்சியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நிச்சயமாக என் குழந்தைக்கு நல்லது நடந்தே தீரும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக பேரதிசயத்தை கொடுத்தே தீரும்.
எந்த இடத்தில் என் குழந்தை இந்த வாழ்க்கையை இழந்தாயோ அந்த இடத்தில் மீண்டும் இந்த வாழ்க்கையை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். மீண்டும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை நான் எப்பொழுதுமே உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயத்திலும் நீ முன்வைத்த காலை ஒருபோதும் பின் வைத்து விடாதே. உனக்கு நடப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி இந்த கந்தன் நடத்துகின்ற அத்தனையும் உனக்கான அதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். யாரால் உனக்கு கஷ்டங்கள் வந்தது, யாரால் உனக்கு பிரச்சனைகள் வந்தது என்றெல்லாம் எண்ணி நீ வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு, யார் என்னவாக இருந்தாலும் நமக்கான வாழ்க்கை, நமக்கான வெற்றி நம் கைகளில் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். இனி நடப்பதையெல்லாம் நீ நல்லபடியாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் நீ தேடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நிறைவாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மை. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு அதிசயமும் கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கிடைப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த கந்தன் நான் இருந்து தருவதை நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். யாரும் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட முடியாது. யாராலும் அத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னை காயப்படுத்திவிட முடியாது. நீயாக இருந்து உன் வெற்றியை பெறும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்காது. உனக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றால் அது உன்னால் மட்டும்தான். நீ ஏற்றுக்கொள்கின்ற விதத்தில் மட்டும்தான் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அதிசயங்களையும் நடத்தட்டும். எதிர்வருகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு மாற்றத்தையும் உறுதியாக கொடுக்கட்டும். உன்னை சுற்றி வந்து நான் நடத்துகின்ற இந்த வெற்றி இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தனின் அருள் உனக்கு நிறைவாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த திருப்பங்களையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே.
எந்த நிலையிலும் நீ உன்னுடைய சந்தோஷத்தை இழந்து விட்டதாக உணர்ந்து விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் ஏற்றுக்கொள்கின்ற விஷயம் உனக்கு நிலையானதாக இருப்பதில்லை. இந்த இடத்தில் நீ சற்று சிந்தித்திரு. இரவு என்பது உனக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் வைத்து கொண்டிருப்பதில் அல்ல. நீ இந்த சிந்தனைகளை எல்லாம் விட்டுவிட்டு உன்னை தேடி வருகின்ற சந்தோஷத்தை என்னவென்று உணர்ந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ உணர்ந்து விட தயாராக இருந்துவிடு. அப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். இந்த கந்தன் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்றத் தொடங்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நான் இருந்து நடத்துவது ஒவ்வொன்றும் உனக்கு இனிமேலும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்காமல் சென்று விடாது. உனக்கான மிகப்பெரிய சந்தோஷத்தை தந்து விடாமல் சென்று விடாது. இனி நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். இந்த கந்தன் என்னுடைய அருளால் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக தந்திடும். என்ன வேண்டும் எது வேண்டும் என்று என் பிள்ளை உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது அந்த நேரம் தெய்வத்தின் அருளாசிகள் உன்னோடு இருப்பதை நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். உன்னால் என்னவென்று நிச்சயமாக உறுதியாக ஏற்றுக்கொள்ள முடியும். கந்தன் இருந்து நடத்துகின்ற இந்த வாழ்க்கைக்கு எப்பொழுதும் தீங்கு நினைக்கின்றவர்கள் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்ததாக இங்கு சரித்திரமே கிடையாது. அதனால் உனக்கு இன்னல்கள் கொடுத்தவர்களை எல்லாம் எண்ணி சந்தோஷப்படாதே. இவர்கள் எல்லோரும் மிகப்பெரிய வேதனைக்கு ஆளாகி நிற்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு நீ சந்தோஷப்படு. காரணமில்லாமல் சந்தோஷப்படுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? அவர்கள் செய்த பாவத்திற்கான பலன்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. கந்தனிருந்து உன் வெற்றிக்காக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் இந்த நேரம் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும். கந்தா என்று என் பிள்ளை சொன்னாலும் கடம்பா கதிர்வேலா என்று என்னை அழைத்தாலும், குமரா பால சுப்பிரமணியா என்று என்னை மனதிற்குள் நீ நினைத்தாலும், எந்த நிலையிலும் உன்னை தேடி நான் வருவேன். எனக்கென்று உன்னை தேடி வருவதற்கு எந்த கட்டுப்பாடுகளையும் யாராலும் விதிக்க முடியாது. உனக்கு நான் நடத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிடவும் முடியாது. உன் அப்பன் நான் தருவதை ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனிமேல் எந்த நிலையிலும் நீ நல்லபடியாக வாழ்ந்து விடுவாய். நல்லபடியான வெற்றியை நீ பெற்று விடுவாய். உனக்காக எப்பொழுதும் கந்தனின் ஆசிகள் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த இன்னல்கள் மிக பெரிய கஷ்டங்களை ஒருபோதும் கொடுத்து விடாது. துன்பங்கள் எல்லாம் நீங்கி உனக்கான பேரதிசயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். என் குழந்தை, மகிழ்ச்சியோடு இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.